Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு சொந்தங்களான மிதுன ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மிதுனம் யோசிக்கிறது என்னன்னா, நல்லா இருக்கோமா நல்லா இல்லையோ அது எங்களுக்கு தெரியலாமா? ஓராயிரம் பொழுதுகள் கஷ்டப்பட்டு ஒரு பொழுது நல்லா இருக்க மாட்டோமான்னு நாங்களும் ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக முன்னேறுவதற்கான முயற்சிகளை தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர்த்து அந்த தரையில் எண்ணெயை ஊற்றிட்டு அதிலேயே நகர்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி அப்படி தான் எங்கள் வாழ்க்கை இருக்குது. ஆனால் எங்களை எல்லாரும் புதனை அதிபதியாக வச்சுருக்க, நீ நல்லா இருப்ப, நீ பயங்கரமாக புத்திசாலி, அடடா நல்லா பேசுகிறீங்க, நாங்கள் இல்லைன்னு மறுக்கலை, சமயோகித புத்தி வேலை செய்து என்ன சந்தர்ப்பங்களில் நிறைய பிரச்சனைகள் இருந்து எங்களை நாங்கள் மற்றவங்களையும் தற்காத்து வைக்கிறோம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் பெருசாக எங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலையே, அந்த ஆதங்கம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்களுக்கு நிகராக வேலை பார்க்குறதுக்கும் இவங்களை நிகராக யோசிக்கிறதுக்கும் யாராலையுமே முடியாதுங்க. ராஜதந்திரத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஆனால் ஒரு நாளும் தான் கிட்ட இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை தவறாக பயன்படுத்தினதே கிடையாது. இவங்க மட்டும் பயன்படுத்த ஆரம்பித்தா ஒட்டுமொத்த உலகமே காலுக்கு வரக்கூடிய அளவுக்கு உயர்வான வேலையை பார்த்து விட்டுருவாங்க. ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க இல்லையா, நல்லவன் கெட்டவனா சந்திக்க ஆரம்பித்தான் கெட்டவனை யாராலும் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் மிதுன ராசிக்காரவங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய முகம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக ஒரு மலர்ந்த தாமரை மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி தான் வந்து எல்லார்கிட்டையும் முகத்தை வச்சுப்பீங்க. மற்றவங்களை உபசரிக்கிறதுல இவங்களை தவிர்த்து வேறு ஆட்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அடடா எவ்வளவு மரியாதை மதிப்பு கொடுக்குறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிதுன ராசிக்காரவங்க உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு மருமகளாக இருக்காங்க, மாமியாராக இருக்காங்க அப்படின்னாங்க. அவங்க கொடுத்து வச்சவங்க அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷத்துக்கும் அவங்க காரண கர்த்தாவாக இருப்பாங்க. அதே அந்த குடும்பத்தில் கஷ்டம் இருந்துச்சுன்னாக்க ஒட்டுமொத்த அந்த பஞ்சு எப்படி பார்த்தீங்கன்னா அந்த நீரை உறிஞ்சிக்குமோ அந்த மாதிரி அந்த கஷ்டத்தை முடிஞ்ச அளவுக்கு அந்த பாதிப்பு வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ சுற்றி இருக்கிறவங்களுக்கோ வராத மாதிரி அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தன்னை வந்து பயன்படுத்திக்குவாங்க. இப்படி உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க தான் மிதுன ராசி. அரசியல் இருக்கீங்க, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, ஒரு நீதிபதியாக இருக்கீங்க அப்படின்னா மற்றவங்கள மடக்கி கேள்வி கேட்குறதுல வேறு மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு மிதுன ராசி ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு அப்பாவோ தாத்தாவோ ஒரு பாட்டியோ ஒரு உறவாக நீங்கள் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்தாலும் சரிங்க, அந்த குடும்பத்தை வந்து மற்றவங்க கை வைப்பா யோசிப்பாங்க. மற்றவங்க ஒரு வார்த்தை பேச பயப்படுவாங்க. எப்பா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது, நீ வேற ஏன்பா அவங்கக்கிட்ட மாட்டி விட்ட அப்படின்னு பயப்படுவாங்க. தப்பாக பேச மாட்டீங்க, தப்பாக தாண்டவும் போக மாட்டீங்க. ஆனால் யாரையுமே அந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்க நெருங்க விட மாட்டீங்க. இதுவும் மிதுனம். இப்போ ஒரு சில மிதுன ராசிக்காரவங்க யோசிக்கிறது என்னன்னா, நானே பெரிய பேச்சாளர், நீ என்னை பற்றி பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியா? ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், பலனை சொல்லுமா, இந்த பதிவில் எதுக்குன்னு சொல்லு அப்படின்னு பேசுவீங்க. உங்களை பேசி யாரையும் ஜெயிக்க முடியாதுங்க. இப்போ தலைப்பை பார்த்தீங்கன்னா, பல நாள் உறவு ஒன்று சேரப்போகுது. எதனால் தெரியுமாங்க? இரண்டு யோகத்தின் காரணமாக. அந்த இரண்டு யோகம் யாருன்னா சுக்கிர பகவான், புதன் பகவான். அசுரனுடைய தலைவன் சுக்கிரன் ஒருத்தவன் நல்ல நிலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் சகலமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அதிபதி புதன், அவர் உங்களுடைய ராசியில் நுழையிறதுனாலையும் ஒரு அதிர்ஷ்டம் உருவாகுது, யோகம் உருவாகுது. அதுவும் உங்களுக்கு டாப் லெவல் வைக்க போகுது. குறிப்பாக மே ஐந்தாம் தேதியிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும். அது என்னங்கிறத தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அப்படின்னாவே உங்களுக்கு அதிபதி புதன். இவர் எந்த அளவுக்கு வலுவாக இருக்காரோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கும். இவருடைய வலுவான நிலைமையை நான் எங்கம்மா பார்த்து அஞ்சறேன், எங்கே கொண்டு போய் என் ஜாதகத்தை கொடுத்து புதன் கரெக்டாக இருக்கிறான்னு கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வலுவாக இருந்தாலும் இன்னும் வலுவாக மாற்றலாம், அவர் வலு விளக்கற இருந்தாலும் அவரை வலுவாக்க முடியும், வளம் பெற முடியும், அவரை நமக்கு வழி இருக்குது. அவருக்கு உரிய தெய்வமான அதிர்ஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்ய சகல விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குறிப்பாக புதன் பகவானுடைய பலம் வந்து கூடுவதனால மிதுன மிதுனத்தினுடைய ஆரம்பிக்கும். இவரை வழிபாடு செய்யணும்னா என்ன பண்ணணும்? வழிபாடு செய்யணும் நாளும் பொழுதும் மிதுனம் வந்து நாராயணரை வழிபாடு செய்ய நல்லது நடக்க பண்ணி பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு நான் பலன் சொல்கிறப்ப நான் வழிபாடு செய்யாமல் இந்த பதிவை நான் முழுமைப்படுத்த முடியாது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுந்தோராயினும் எல்லார் நிரந்தர செய்யும் நீள்வீசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயின் ஆயுசன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை அர்த்தம் தெரியுங்களா? இந்த மந்திர சொல்லுனுடைய பலன் தெரியுமா? இந்த மந்திரத்தில் இந்த உலகமே அடங்குங்க சொல்லுவாங்க இல்லையா? பிரபஞ்சத்தை நம்ம வெற்றி கொள்ளணும்னா அதை செய்யணும், இதை செய்யணும். ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒட்டு மொத்த உலகத்தையுமே நீங்கள் அடக்கி ஆளணும்னா இந்த ஒரு வரி சொன்னால் இந்த மந்திர சொல்ல உங்களுக்கு பலன் கொடுக்கும். உண்மையாக பக்தியோடு இந்த மந்திரத்தை நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் பதிவிடுங்க, உச்சரிங்க. அப்படின்னா உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல வகையில் மாற்றுங்க.
கனவு கண்டு வச்சிருக்கீங்களோ அந்த கனவுகள் நனவாகும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஏன்னா நாராயணனுடைய பெருமையை பேச ஆரம்பித்தா நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்போம். ஓம் நமோ நாராயணான்னு பதிவிடுங்க. உங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு நான் சொன்னேன். குறிப்பாக இரண்டு யோகங்கள் உங்களுக்கு ஏன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த இரண்டு யோகமும் ஒரே வேளையில் உருவாகி இருக்கு. அந்த யோகத்தினுடைய பெயர் பத்ர யோகம், மாளவியா ராஜயோகம். இதனால மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இனி பணமழை தான் கொட்ட போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நாங்கள் ஒரு விஷயத்தில் வந்து எப்படி கணிப்போம்னா, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாற்றத்தை கொடுக்கறதுனால ஒரு சில நேரங்களில் ராஜயோகம் உருவாகும். அது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அதுவுமே சில சமயங்களில் ஒரே வேளையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகம் உருவாகிறது மிகவும் சிறப்பான விஷயம். அந்த வகையில் இந்த இரண்டு ராஜயோகம் ஒன்றாக உருவாகிறதுனால, அதுவும் அசுரருடைய சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழையிறதுனால மாளவியா ராஜயோகம் உருவாகி இருக்குது. அதே சமயம் உங்களுடைய அதிபதி புதன் உங்களுடைய ராசியில் நுழைந்து பத்திர ராஜயோகத்தை உருவாக்க போகிறார். இந்த ராஜயோகம்ங்கிறது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரே வேளையில் உருவாகி இருக்குது. இது எல்லா ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். குறிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண போகிறீங்க. இரண்டு ராஜயோகமும் தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்த போகுது. வழக்கத்தை விட ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரொம்ப தைரியமாக வாழ்ந்துட்டு எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ஆளுமை திறன் மேம்படும். இதுக்கு முன்னாடி உங்களை வந்து யாராலையும் அடக்கி ஆள முடியாது. இப்போ சொல்லவே வேணாம். நிமிர்ந்து பார்க்கக்கூடிய யாருக்கும் தைரியம் இல்லாத அளவுக்கு நீங்கள் சிறப்பாக வளம் பெற போகிறீங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட நிறைய வெற்றிகளையும் குவிக்க போகிறீங்க. அதே மாதிரி பணியிடங்களில் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. செயல்திறனில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லைங்க, கண்டிப்பாக கிடைச்சி ஆகும். தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ எங்கே இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உயர்வு உண்டு. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு வேலை வெட்டின்னு சொல்லிட்டு இருந்துச்சு குடும்பத்துக்கிட்ட எல்லாம் சந்தோஷமாக ஏதோ ஒரு நல்லது கூட செலவழிக்க முடியலன்னு சுற்றிக்கிட்டு இருந்த மிதுனம் இனி ரெண்டு ராஜ யோகத்தில் குடும்பத்தோட ஒட்டுமொத்தமாக சந்தோஷத்தை பகிர்ந்துக்க போகிறீங்க. குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போகிறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூட போகுது. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த இரண்டு யோகங்கள் அப்படிங்கிறது வணிகத்திலையும் சரி தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை த பார்க்க போகிறீங்க. எல்லாம் பதவி உயர்வு கிடைச்சே ஆகும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செய்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அடடா என்னடா அந்த நானும் முடிக்கலாம்னு பல வருஷம் போராடிட்டே இருக்கேன், பல நாளாக போராடுறேன், பல வாரமாக போராடுறேன், எந்த வேலையும் வேணாம் அப்படின்னு எல்லாம் நினச்சிருப்பீங்க. நீங்கள் எதை தொட்டாலும் நீ கட்டாயமாக முடித்து வருவீங்க. நீங்கள் குறி வச்சா யாராலும் வெல்லணும்னு வெல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வெல்ல போகிறீங்க. ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியாக வணிகம் ரீதியாக பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கியமும் மேம்பட்டு நீங்கள் போகுதுங்க. வருமானத்தில் உயர்வு தரப்போகிறது. புதிய வருமான ஆதாரங்கள் நீங்களே வந்து தரப்போகிறீங்க. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நானாக பார்த்து செதுக்கணும்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கான வருமானத்தை நீங்களே உருவாக்க போகிறீங்க. புரியுதுங்களா? தொழில் ரீதியான அதிர்ஷ்டத்தை ஆதரவாக பெற போகிறீங்க. விளையாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வணிகம் ரீதியாகவும் சரி வியாபாரத்தை தொழிலில் வந்து விரிவுபடுத்த போகிறீங்க. எதிர்காலத்துக்காக லாபம் தரக்கூடிய ஒப்பந்தங்களை பெற போகிறீங்க. அதே மாதிரி தனியார் துறைக்கோ அரசாங்க துறைக்கோ ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை பார்க்க போகிறீங்க. இருந்தாலும் சரிங்க, பணிகளில் சிறப்பாக இருக்க போகுது. நீண்ட கால உழைப்புக்கான பலன் கிடைக்க போகுது. அதிகமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அதிகமான சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்க போகிறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இனி நிறைவேற போகுது. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. பணக்கார யோகம். எதை செய்தாலும் சரி வந்து அதில் வந்து உங்களுக்கு ஆர்வம் கூடும். இப்போ வந்து உங்களுக்கு நல்ல காலம் சொல்லலாம். புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையிலையும் நல்ல வெற்றி கிடைக்கும். உறவுக்காரன்கிட்ட உங்களை மேம்படுத்திட்டு நிற்க போகுது. அதே மாதிரி தாயுடனான உறவு வலுவாக இருக்க போகுது. வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பார்க்குறதுனால ஏற்கனவே செய்த முதலீடுகளில் கூட இப்போ லாபம் கிடைக்கும். முயற்சி செய்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். நல்ல செய்திகள் பெறுவீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். வேலை பார்க்குறதுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், குடும்ப உறவுகள் உங்ககிட்ட சந்தோஷத்தை இந்த இரண்டு யோகங்களும் அடுத்தடுத்து ஏற்படும் போது மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க போகிறீங்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் நல்ல பலன்களை பெற போகிறீங்க. செல்வம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுனால வாழ்க்கையை நல்லா வா வகையில் மாற்றிக்க போகிறீங்க. அதே மாதிரி பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், தொழிலில் போட்டு ஏமாந்துட்டேன், பங்கு சந்தையில் போட்டு ஏமாந்துட்டேன், வருமா வராதான்னு போராடிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட அதை சிக்கி இருக்கக்கூடிய பணத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் எல்லாத்துலேயும் புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஒட்டு மொத்தமாக நிதி ரீதியாக இந்த இரண்டு கிரகங்களும் அருளால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இனி வந்து மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் செலவுன்னு ஒன்று நடக்குது. சுப செலவாக இருக்கும். பயணங்கள் சுப பயணங்களாக இருக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சுற்றுலா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம், உயர்கல்வியாக இருக்கட்டும், அது எல்லாமே கைகூடி வரும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து பத்துக்களை வாங்குறது எல்லாத்துலேயுமே அதிர்ஷ்டம் கைகூடி வரப்போகுது. சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்படாதீங்க. பல வழிகளில் வரக்கூடிய வருமானத்தை வீட்டில் வைங்க. கூடிய அளவுக்கு நல்ல நிலையில் இருக்கீங்க. ஏன்னா சுக்கிரன் புதனும் சும்மாவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அழகும் அறிவும் சேர்ந்தால் எப்படி, அப்படிதான் சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால், அதாவது குபேர கடவுளும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றா நம்ம வீட்டில் தங்கியிருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, செல்வம் கொழிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் மிதுன ராசிக்கு இப்போ இருக்க போகுது. குறிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வ வச்சுருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்கள் திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் செயல்படுவதற்கு சரியான காலம். மனசு மகிழ்ச்சி தான் பொங்க போகுது. கணவன் மனைவி உறவு, காதல் உறவில் இருந்த கசப்புத்தன்மை மாறுது. சந்தோஷம் குடிக்கொள்ள போகுது. அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. இந்த அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு வந்து சிறிது நேர சந்தோஷம் கிடையாது, நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்யோன்யம் அதிகமாகும். கணவன் மனைவி உறவு, காதல் உறவு, குடும்ப உறவுகள் கிட்டையும் அதிர்ஷ்ட காற்று வீச போகுது. லாட்ரியெல்லாம் ஜாக்பாட் அடிக்க, வண்டி வாகனத்தை மாற்ற சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வரும். பயணங்கள் கூட உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் வர வளர்ச்சி இருக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பெயருக்கெல்லாம் புகழ் சேர்க்கும். கூடிய நேரம் வருமானம் பல மடங்கு அதிகமாகும். புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். இந்த பத்திர யோகம் மாளவியா யோகத்தினால திருமண வாய்ப்பு அமையும். சினிமா துறையில் இருக்கீங்கன்னா பிரம்மாண்டமான வெற்றி, புகழ் கிடைக்கும். உங்களுக்கான பாராட்டு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல பலன்களை கிடைக்க பெறுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சி கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்தில் கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி வேலைவாய்ப்பு, அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கோமே, சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசை, அதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கான வருமானம் இல்லை, அதுக்கான உதவிகள் கிடைக்கலன்னா இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் அதுக்கான வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும். என்னென்ன எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இருந்துச்சோ நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த நேரம்.
அந்த மாதிரி நீங்கள் காலை தூக்கி வ வசனம் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இரண்டு பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. எல்லாத்துலேயுமே நன்மையை கொடுக்குது. செல்வம் பல மடங்கு அதிகமாகுது. வேலை சரியாக முடிப்பீங்க. அதிகமாக பணத்திற்கான வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் சில வந்து நல்லது நடக்க போகுது. நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. வேலையிலையும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில் மேம்பாடு, புதுசாக தொழில் தொடங்குறதுல வெற்று வெற்றி கிடைக்க போகுது. சிறப்பான பலன்களை மட்டுமே பெறுவதற்கான புதிய தொழில்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. வணிகத்தை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒட்டுமொத்த இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளாக சொல்லிட்டு இருந்த மிதுன ராசிக்காரவங்க அந்த பல பிரச்சனை உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. திரும்பவும் வந்து செழிப்பாக இருக்க போகுது. அதே மாதிரி பரம்பரை சொத்துக்கள் பிரச்சனைகள் சரியாக போகுது. பரம்பரை சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர வந்து சேரப்போகுது. இப்போ வரைக்கும் பார்த்த மிதுன ராசிக்காரவங்க யோகத்தினுடைய பலன்களது உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை வந்து தென்றல் மாதிரி கொடுத்திருக்கும். ரொம்ப வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு இந்த வேகாத வெயிலில் வெளியில் இருந்துட்டு வந்து சில்லுன்னு ஒரு ஐஸ் குடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த வீடியோ பதிவு உங்கள் மனசுக்கு ஒரு குளுமையை கொடுத்திருக்கும், சந்தோஷத்தை கொடுத்திருக்கும், தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தி இருக்கும் இல்லையா? மேலும் இந்த அதிர்ஷ்டமான பலன்கள் இன்னும் உங்களுக்கு பலிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த தேவியை வழிபாடு செய்கிறது நேரம் காலம் கிடையாதுங்க. எந்த நாள் வேணால் போங்க, வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ஆதரவற்றவங்களுக்கும் வயதானவங்களுக்கும் உணவு உடைவுகளை தானமாக கொடுங்க. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுங்க அவங்களுக்கு. அந்த மாதிரி தெய்வத்தினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய வேப்ப மர கன்றுகளை நட்டு பராமரித்து வாங்க, வெற்றி உண்டு. ஆக மொத்தத்தில் மிதுன ராசிக்காரவங்க உங்கள் ராசியில் உங்களுடைய அதிபதியாக உருவாகக்கூடிய இருக்கக்கூடிய இந்த பத்திர யோகத்தில் மாளவ யோகத்திலையும் உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்க அதிபதி சுக்கிரனால் உருவாகி இருக்கிறதுனால அந்த மாளவியா யோகம் வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே உயிர் பெற போகுது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நம்ம இதுவரைக்கும் கஷ்டம் பட்டமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களை உங்கள் வாழ்க்கை உங்களை சிறப்பாக வாழ வைக்க போகுது. அதனால சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கிறத வாழ்க்கையை வாழுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.